ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல ரொம்ப ரொம்ப சுவையான மாம்பழ கேசரி செய்ய போகிறோம். மாம்பழ சீசன் வந்துருச்சு. மாம்பழத்தில் இருக்க நார் சத்துக்கள், நம்ம மூளைக்கு தேவையான, நரம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் மாம்பழத்தில் இருக்குது. மாம்பழ சீசன் வந்தால் மாம்பழத்தை சாப்பிடாம விட்டுறாதீங்க. இன்றைக்கி நம்ம மாம்பழ கேசரி செய்கிறதுக்காக ஒரே ஒரு மாம்பழத்தை எடுத்து தோல் நீக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சு நான் கொஞ்சமாக செய்ய போகிறேன்.
வச்சுட்டோம்.
அதனால ஒரு பெரிய மாம்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய செய்தால் அதிகமாக எடுத்துக்கங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு முந்திரி திராட்சை தேவையான அளவு அதில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுடுங்க. இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம 150 கிராம் ரவையை நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரவை அதிகமானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு மாம்பழத்துக்கு 150 கிராம் ரவை எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். 150 கிராம் ரவையில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா வறுத்துக்குங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்து தனியாக நம்ம வச்சிடலாம். ரவை வறுக்காமல் செஞ்சிங்கன்னா இந்த கேசரி நல்லா இருக்காது. அதாவது எல்லாருமே கடையில் போட்டிருப்பாங்க வறுத்த ரவைன்னு, அதெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு அதில் வச்சுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச ரவையை அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஆல்ரெடி ரவை வெந்திருக்கும், அதனால் கொஞ்ச நேரம் கலந்து விட்டாலே நல்லா பொழு பொழுன்னு வெந்துடும். இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மாம்பழத்தை அதில் சேர்த்துடலாம். மாம்பழத்தை சேர்த்துட்டு நல்லா நம்ம கிளறி விடலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இதுக்கு சர்க்கரை அதிகமாக நம்ம சேர்க்க வேண்டாம். மாம்பழத்தில் இருக்க இனிப்பு சுவையே இதுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் இப்போ வர மாம்பழம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம சர்க்கரை எவ்வளவு தேவையோ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தான் சர்க்கரை சேர்க்குறேன்ப்பா. 3/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்தேன். ஒரு பெரிய மாம்பழம் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா கமகமன்னு வாசனையாக ரொம்ப ரொம்ப டேஸ்டான மாம்பழ கேசரி சுட சுட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நமக்கு கிடைச்சிடும். இப்போ வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டேன். அவ்வளவுதான். 2 கலரி கலரி அப்படியே எடுத்து பரிமாற வேண்டியதுதான். எங்கள் வீட்டில் இருக்கவங்க ஏலக்காய் போட வேண்டாம்னு சொன்னாங்க, அதனால நான் சேர்க்கல. நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்குங்க. தேவையாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ எடுத்து நம்ம பரிமாற போகிறோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சுவையில் முக்கணிகளில் சிறந்த முதல் கனியான மாம்பழ கேசரியை இப்போ நம்ம செய்துட்டோம். நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். இதுவரைக்கும் நண்பர்கள்லாம் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றி. உங்களுடைய ஆதரவு அன்பு இல்லைன்னா அந்த சேனலை தொடர்ந்து கொண்டு போக முடியாது. ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா. Thanks for வாட்சிங்.